Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான, சிம்பிளான, ஈஸியான ஒரு breakfast recipe. ரொம்ப நல்ல ஃபில்லிங்காக இருக்கும், குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செஞ்சு நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கால் கப் அளவுக்கு சுண்டல் சேர்த்துக்கோங்க, கால் கப் அளவுக்கு வெள்ளை கொண்டக்கடலை, கால் கப் கடலைப்பருப்பு, கால் கப் பாசிப்பயிறு, கால் கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து ப்ரௌன் ரைஸ் சேர்க்கணும். நார்மலாக ஒயிட் ரைஸ் தவிர வேறு எந்த ரைஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ப்ரௌன் ரைஸ் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக மட்டை அரிசி இருக்கும் இல்லையா, அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வரகரிசி, சாமரிசி அந்த மாதிரி கூட ப்ரிஃபர் பண்ணலாம். ஒயிட் ரைஸ் மட்டும் சேர்க்காதீங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயமும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை சுத்தமாக அலசிட்டு இப்போ இதில் நல்லா தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றி நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடலாம். நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுக்கணும். இதுக்காக ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கோங்க. மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு காரத்துக்காக மட்டும் ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் ரொம்ப காரம் அதிகமாக சேர்த்துப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகா அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து தண்ணி ரொம்ப சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி ரெண்டாவது சேர்த்துக்கலாம். அரைக்கும் போதே ரொம்ப சேர்த்துட்டு அவங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்சி சரியாக இருக்காது. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து ரெண்டு பேட்சாக அரைச்சிருக்கேன். ரெண்டு பேட்சாக அரைச்சி பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் சேர்க்கறதுக்காக ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஆறு ஏழு பல் பூண்டு, ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடிசை கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். நீங்கள் பூண்டு வந்து அப்படியே கட் பண்ணி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி ஆனதும் இதில் வந்து நல்ல ஒரு ஒரு கப் அளவுக்கு கேரட்டை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக துருவி சேர்த்துக்கோங்க. ரொம்ப மெலிசாக துருவிடாமல் கொஞ்சம் மீடியமாக அந்த மாதிரி துருவி சேர்த்துக்கோங்க. கேரட் சேர்த்தது ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு தேவையில்லை. லேசாக அந்த கேரட்டோட பச்சை வாசனை போனாலே போதும். மற்றபடி இதில் உங்களுக்கு விருப்பமான காய்கறி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் முட்டைக்கோஸ் கூட கட் பண்ணி சேர்க்கலாம், பீன்ஸ் சேர்க்கலாம். எது சேர்த்தாலுமே பொடுசாக கட் பண்ணியோ இல்லை துருவியோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்துட்டு இதை அப்படியே எடுத்து ஏற்கனவே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மாவோடு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை பொடுசாக நறுக்கி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நார்மலாக நம்ம அடை தோசைக்கெலாம் எந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு மாவு மிக்ஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். அரைக்கும் போது ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துருப்பேன். இப்போ ஒரு அரை கப், மொத்தம் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இது வரைக்கும் நம்ம இதில் உப்பே சேர்க்கலை. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்த இந்த மாவை நம்ம தோசையாக ஊற்றி எடுக்கணும். தோசை தவா சூடு பண்ணிவிட்டு அடியில் நல்லா எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு பெரிய கரண்டி அளவு மாவு எடுத்து இந்த மாதிரி ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி தடிமனாக இருக்கிற மாதிரி ஊற்றிக்கலாம். மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு எடுத்துகிட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் மேலே கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறினதும் இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு கார சட்னி, புதினா சட்னியோட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.